இப்ப நான் சொன்ன புராணத்துல மடையர்கள் ரெண்டு பேர். ஒன்னு நளன், இன்னொருத்தன் பீமன். நளனை அடுமடையா அப்படின்னே சொல்லி இருக்கிறாரு இந்த நளவெண்பால. அடுமடையா, அடு அப்படின்னாக்க சமைத்தல், அதனாலதான் அடுப்புன்னு பேரு. எங்கே நாம் சமையல் செய்கிறோமோ அது காரணம். எவ்வளவு அழகா தமிழ்ல வார்த்தைகள் பாருங்க. அடுப்பு அப்படின்னாக்கா அங்கே அடுதல், அடுதல்னா சமைத்தல் ஆச்சா. அப்ப அடுமடையா, சமைக்கின்ற மடையானாக்கா அந்த சமையலை பார்த்து கொள்பவனே. மடையர்கள் உண்மையிலேயே அந்த மடையர்கள் அல்ல, இந்த தண்ணி பார்க்கிற மடையர்களும் உயர்வுதான், சமையல் செய்கிற ஆண்களும் மடையர்கள். இதே பெண்களை ஒரு யாரும் மடைச்சி என்று சொன்னதில்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு இயற்கையாக வரும். ஒரு ஆண் வந்து வீர ஆண் வந்து சமைக்கணும்னா இல்லையா? அப்ப பீமனும் அப்படித்தான். பீமனும் நளபாகம் பீமபாகம் என்று சொல்வார்கள்.